வணக்கம் நேயர்களே, வெற்றி குரலுக்கு பிரைம் பாயிண்ட் சீனிவாசன் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அண்மையில் நடந்து முடிந்த பாராளுமன்ற பன்னிரெண்டாவது கூட்டத்தொடரில் tamilnadu டில் திருநெல்வேலி தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் திரு இராமசுப்பு அவர்கள் நூற்றி முப்பத்தி ரெண்டு விவாதங்களிலும் இரண்டு தனியார் மசோதாக்களை கொடுத்தும் எண்ணூற்றி இருபத்தி ஓரு கேள்விகளை கொடுத்தும் மொத்தமாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து புள்ளிகள் பெற்று அகில இந்திய அளவில் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறார். அவருடைய வருகை பதிவேட்டில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் அவர் பாராளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறார். அவர் நம்முடைய தொலைபேசியில் இணைந்திருக்கிறார். வணக்கம் இராமசுப்பு சார்.
ஆ வணக்கம் சீனிவாசன் சார்.
சார், நீங்க பாராளுமன்றத்தில் திருப்பியும் ரெண்டாவது இடத்தை தக்க வச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார். உங்களுக்கு எங்களுடைய வெற்றி குரல் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள்.
ரொம்ப நன்றி சார்.
இந்த விவாதங்கள்ல கேள்விகள்ல வந்து முக்கியமான தேசிய பிரச்சனையா எதை எடுத்து பேசுனீங்க
வங்கி பிரச்சனை தான் தேசிய பிரச்சனை. இது முக்கியமானதாக நான் எடுத்துக்கொண்டேன். வங்கிகள் எல்லாம் இப்பொழுது பேங்க் ரெகுலேஷன் ஆக்ட் என்ற ஒரு ஆக்டை நம்ம அரசாங்கம் கொண்டு வருகின்றார். கலந்து கொண்டு உரையாற்றி நம்முடைய வங்கிகள் எல்லாம் பலமாக இருக்க வேண்டும் என்பது அந்த பில்லினுடைய நோக்கமாக அதில் கொள்ளப்பட்டது. இது சம்பந்தமாக நான் பேசும் பொழுதும் சரி, அதே போல மாணவர்களுக்கு இன்றைக்கு கடன் கொடுப்பது, அவர்கள் படிப்பதற்காக கொடுக்கின்ற கடன்களானது பல இடங்களிலே இன்றைக்கு தமிழகத்தில் தமிழகம்தான் அதிகமாக கடன் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்திய அளவிலே இன்னும் போதுமானதாக சில வங்கிகளிலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஐடியாக்களோடு ஒவ்வொருவரும் ஒரு பாலிசி தனித்தனியாக வைத்திருப்பது சில இடங்களிலே எனக்கு மக்கள் கோரிக்கைகள் கொடுத்தார்கள். அந்த கோரிக்கைகள் மட்டுமல்ல, அதில் பல இடர்பாடுகள் இருக்கின்றன. சில இடங்களிலே சில வங்கிகள் கொடுக்கின்றன, சில இடங்களிலே ஐபிஐ கைட்லைன்ஸ் என்று சொல்லி சில இடங்களிலே தட்டி கழிக்கின்றார்கள். ஆனால் பைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலிருந்து அந்த கடன்கள் கொடுப்பதற்கு சிறப்பாக கொடுக்கப்பட வேண்டும், அதில் எந்த குறைபாடுகளும் இருக்கக்கூடாது என்று சொன்ன பின்னாலும் கூட பல வங்கிகள் அதை வந்து ஃபாலோ சரியாக ஃபாலோ பண்ணாம நிறைய இடங்கள் இது போன்ற சிரமங்கள் இருக்கின்றன என்பதை என்னிடம் சொன்னதினால் அது நாடாளுமன்றத்தினுடைய கவனத்திற்கு நான் கொண்டு சென்றிருக்கின்றேன். அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு இடங்களிலும் அதாவது நாம்ஸ் என்று பிக்ஸ் பண்ணுவது வந்து சீரான நாம்ஸாக ஒன்று போல் இருக்க வேண்டும். கிராமங்களிலிருந்து படித்து வருகின்ற மாணவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருப்பதனால் கடன் வழங்குவதிலே தாராளமாக கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தியிருக்கின்றேன்.
சார்? நம்ம tamilnadu டினுடைய தலையாய பிரச்சனையா ஏதாவது எடுத்து பேசுனீங்களா இப்ப கடந்து நடந்த கூட்டத்தொடரில்?
tamilnadu டில் இந்த கூட்டத்தொடரிலே நான் சீரோ அவர்களை பேசும் பொழுது ஒரு முக்கியமான பிரச்சனையை எழுப்பினேன். முக்கியமான பிரச்சனை என்பது இன்றைக்கு tamilnadu டினுடைய முக்கியமான பிரச்சனை மின் தட்டுப்பாடு தான். இந்த மின் தட்டுப்பாடு என்பது மிகவும் மோசமான நிலையில் தமிழகத்திலே இருக்கின்றது என்பதை நான் சுட்டிக்காட்டினேன் நாடாளுமன்றத்திலே. அங்கே பேசும் பொழுது அவர் people are grooming in darkness என்று சொல்லி நிறைய தொழில்கள் முடங்கிவிட்டன, நிறைய வேலை வாய்ப்பு இழந்திருக்கின்றார்கள், விவசாயம் பார்க்க முடியாமல் மக்கள் தவிக்கின்றார்கள்.
மாணவர்கள் படிக்க முடியாமல் மிகவும் துன்பப்படுகின்றார்கள். அதுபோல நிறைய இடங்களில் வந்து கடைகளிலும் சரி வீடுகளிலும் சரி மின் மின் வசதி இல்லாதனால், மின் தட்டுப்பாடு அதிகமாக இருப்பதனால் மிகவும் சிரமப்படுகின்றார்கள் மக்கள் என்பதை நான் சுட்டிக்காட்டி, சுமார் பதினான்கு மணி நேரம் பதினெட்டு மணி நேரங்கள் கூட மின் தட்டுப்பாடு தமிழகத்தில் நிலவுகின்றது. இந்த மின் தட்டுப்பாடை போக்குவதற்கு மத்திய அரசானது எப்படி நான் டெங்கு சுரத்துக்கு நான் தமிழ் என்னுடைய நெல்லை மாவட்டத்திலே டெங்கு சுரம் இருக்கும் பொழுது மத்திய டீமை அனுப்ப வேண்டும், central team sent to our area என்று சொன்னேன். அப்பொழுது மத்திய அரசு அனுப்பியதை போல இந்த மின் தட்டுப்பாடை போக்குவதற்கு அங்கு என்ன இடர்பாடு இருக்கின்றன, மாநில அரசு என்ன நிலையில் இருக்கிறது, ஏன் இந்த மின் தட்டுப்பாடு இவ்வளவு அதிகமாக ஏற்பட்டது என்பதை அசஸ் செய்ய வேண்டும். Without assess central team should have to send the situation என்பதை நான் அழுத்தமாக சொன்னேன்.
அதுக்கு ஏதாவது பயன் கிடைச்சதா சார்?
மத்திய அமைச்சரிடம் நான் பேசிய பொழுது இந்த சதன் கிரிட் என்பதை அதோடு இணைப்பதற்கு தமிழக அரசிலிருந்து இந்த சதன் கிரிடை வந்து மற்ற கிரிடிலிருந்து இப்ப வாங்குவதற்கு, வடநாடுகளிலிருந்து கரண்ட் இங்கே வாங்குவதற்கு அந்த ஒரு சதன் கிரிடையோடு இணைக்கப்பட வேண்டும். அப்படி இணைக்கப்படாத பட்சத்தில் அங்கிருந்து வாங்குவது மிக சிரமம். அங்கு உபரி கரண்ட் இருந்தாலும் கூட, டெல்லியில் இருந்தால் கூட கொடுப்பதற்கு அந்த கிரிட் வேண்டும் என்பதை மத்திய அமைச்சர் சொன்னார்கள். இப்பொழுதுதான் அரசாங்கம் அதை கொடுத்திருக்கின்றது. அநேகமாக இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினாலு தான் அந்த வேலை முடியும். ஏன்னா அந்த லைன் போடுவதற்கு அந்த வேலை முடியும். அப்படி முடியும் பொழுது மற்ற மாநிலங்களிலிருந்து பகிர்ந்து கொள்வதற்கு, மின்சாரம் வாங்குவதற்கு எளிதாக இருக்கும் என்பதை அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள்.
இந்த கிரிட்டு இப்ப கிரிட்டு போடுறதுக்கு வேலையை துவங்க போறாங்க.
துவங்க போறாங்க, துவங்கியாச்சு. முடிவதற்கு இன்னும் ஓராண்டு எடுக்கும் என்று சொன்னார்கள். வேறு இந்த தனியாரிடம் ஒப்பந்தம் செய்வதற்கு தமிழக அரசிலிருந்து இன்னும் ஒப்பந்தங்கள் எதுவுமே சரியாக அவர்கள் செய்யவில்லை என்பதை சொல்லியிருக்கின்றார்கள்.
உங்களுடைய ஒரு தொகுதியினுடைய பிரச்சனையா ஏதாவது முக்கியமான பிரச்சனை ஏதாவது எடுத்து பேசுனீங்களா
எங்களுக்கு முக்கியமான பிரச்சனை இன்னைக்கு கூடங்குளம் திட்டம் தான். அந்த பகுதியில விழிப்புணர்வை நாங்கள் அதிகமாக உருவாக்கி இருக்கின்றோம். மக்கள் இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் வந்து அந்த மின்சாரம் சீக்கிரமாக தயாரிக்கப்பட, உற்பத்தி செய்யப்பட்டு தமிழகத்திற்கு வழங்கப்பட வேண்டும் என்ற எல்லோரும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். மீனவ மக்களுக்கு கூட நான் பாதுகாப்பு கொடுத்து அந்த மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்று நான் அதிகமாக நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியவன். மீனவ மக்கள் எந்த விதத்திலும் பாதித்து விடக்கூடாது, அவர்களுக்கு பாதுகாப்பு அம்சமாக அது அமைக்கப்பட வேண்டும். அதே போல் அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மத்திய அரசு ஊர்ஜிதம் செய்திருக்கின்றது. அந்த பகுதி மக்களுக்கு வந்து மீன் வள ஆதாரங்கள், மீன் ஆதாரங்கள் எல்லாம் அவர் மீன் பிடிப்பதற்கு எல்லா வசதிகளையும் இப்படி துறைமுகம் கூட அது வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது.
சார்? இந்த பல்வேறு நலத்திட்டங்கள்லாம் மீனவர்களுக்கு அது கூடங்குளம் ப்ராஜெக்டோட ஒட்டி நம்ம அதை கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுக்கு அதனுடைய நிலை என்ன சார் இப்போ?
அந்த பகுதி மக்களுக்கு சுமார் ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது இப்பொழுது விரைவாக டெண்டர் விடப்பட்டு பல்வேறு பகுதிகள் இன்றைக்கு உவரி என்ற பகுதியிலே கடல் அரிப்பினால் வீடுகள் எல்லாம் இடிந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. அது உடனடியாக தடுத்து நிறுத்தப்படுவதற்காக உடனடியாக வேலை செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் நல்ல முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. அதுபோல அந்த பகுதியில என்னென்ன பள்ளிக்கூடங்களுக்கு பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு கம்ப்யூட்டர் வசதி, அதற்கான ஏற்பாடுகள், கட்டடங்கள் எல்லாம் கட்டி கொடுக்கப்பட வேண்டும் என்பதும், மீன்பிடி துறைமுகங்களில் ஏற்படுத்தி சிறு சிறு மீன் செட்டுகள் எல்லாம் அமைத்து அவர்களுக்கு அவர்களுக்கு வசதி செய்து கொடுக்கவும், மீன்பிடிக்காரர்களுக்கு அந்த பகுதியில மீன் இடைஞ்சலும் இல்லாமல் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்பதையும் இங்கே வேக வேகமாக செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
சார், நீங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உங்களுடைய தொகுதியில முக்கியமான செய்த உங்களுக்கு உங்களுக்கே மனநிறைவான ஒரு பணி என்ன?
ஆமா, என்னுடைய பகுதியில் வந்து இங்கே நான் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே தொடங்கப்பட்ட அகல ரயில் பாதை அது திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டை வரை விடப்பட்டது. அந்த மீட்டர் காஜை வந்து பிராட் காஜாக மாற்றி அது சுமார் அறுபது இருநூத்தி இருபது கோடி ரூபாய் திட்டமாகும். அறுபது கிலோமீட்டர் அளவு செல்லக்கூடியது. அதுல சுமார் பதினான்கு ஸ்டேஷனில் வந்து வண்டி நிற்கும். இன்றைக்கு அந்த தடை என்னுடைய காலத்திலே தொடங்கப்பட்டு இப்பொழுது முடிக்கப்பட்டு அது ஏற்கனவே ஆரம்பித்து வைத்தேன். அது ஆரம்பி இனாகிரேஷன் பங்கனோடு சுமார் பதிமூன்று சென்டர்களில் நான் சென்று அந்த மக்களை சந்தித்தேன். ரயிலிலே சென்று பார்த்தேன். ஒவ்வொரு இடங்களிலும் ஆர்வமாக சுமார் ஆயிரம் இரண்டாயிரம் பேர் நின்று வரவேற்றார்கள். சுமார் பதிமூன்று ஊர்களிலே பதிமூன்று ஹால்டிங் ஸ்டேஷன் அதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் ஆகும் எங்கள் பகுதியிலே என்று நான் சொல்லிக் கொள்கின்றேன்.
சார், ரெண்டாயிரத்தி பதிமூணுல வர ஆண்டுல உங்களுடைய கனவு திட்டம் என்ன? உங்க தொகுதிக்கு உங்க தொகுதிக்கு உங்களுடைய கனவு திட்டம் என்ன?
ரெண்டாயிரத்தி பதிமூணுல முக்கியமாக இந்த ரயில்வேல வந்து இரட்டை வழி பாதை என்பது அதற்கு இரண்டு வழி, மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இரண்டு வழி பாதை அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைத்திருந்தேன். அந்த கோரிக்கையானது இன்றைக்கு பாராளுமன்றத்திலே போன பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. சர்வே சர்வே அறிவித்த பின்னால் இப்பொழுது அதற்கு வந்து அனுமதி வழங்கப்பட வேண்டும். பட்ஜெட்டில் இந்த பட்ஜெட்டில் சொல்லப்பட வேண்டும். அது சொல்வதற்கு நான் ஏற்கனவே கோரிக்கை வைத்திருக்கின்றேன். விரைவாக சொல்லப்படும் என்று நினைக்கின்றேன். அப்படி சொல்லப்பட்ட பின்னால் இந்த வழிப்பாதையை நன்றாக அமைத்துக் கொடுத்திருந்தார்கள் என்று சொன்னால் கன்னியாகுமரியில இருந்து எல்லா இடங்களிலும் மற்ற பகுதிகள் திருநெல்வேலியிலிருந்து எல்லா எல்லா ஊர்களுக்கும் ஸ்டேட்டினுடைய இந்திய நாட்டினுடைய அனைத்து செயல்களுக்கும் கூடுதலாக ட்ரெயின் வழங்கவும் மக்களுக்கு அந்த வசதி செய்யப்படுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதுதான் அந்த கனவு நிறைவேற வேண்டும் என்பதுதான் இரண்டாயிரத்தி பதிமூணு என்னுடைய கனவாகும். அதுபோல இந்த பகுதியிலே தொழில் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது. சதர்ன் எக்கனாமிக் ஜோன் என்று ஒன்று நாங்குநேரியில் இருக்கின்றது. அந்த எக்கனாமிக் ஜோனை மிக விரைவாக டெவலப் பண்ணப்பட வேண்டும். தொழில் கொடுக்கப்பட்டு நிறைய தொழில் அதிபர்கள் எல்லாம் அங்கே வந்து தொழில் பார்த்து அவர்கள் வந்து இந்த பகுதிகளை வளப்படுத்தி அங்கே எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி இந்த பகுதிக்கு வேலை வாய்ப்பை வழங்கிடவும் முன்னேற்றங்கள் இந்த பகுதியில் ஏற்படவும் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்பது எனது லட்சியமாகும்.
சார், உங்களுடைய வெற்றிக்கு வெற்றி குரல் சார்பாக உங்களுக்கு மேலும் மேலும் வாழ்த்துக்கள் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.